இன்று செல்போன்கள் இல்லாத நபர்களே இல்லை என்று கூறும்படி செல்போன்கள் அங்கிங்கனாதபடி அனைவரிடம் இருக்கிறது. பள்ளி மாணவர்களிடமிருந்து பல்விழந்த முதியோர் வரை அலைபேசி என்னும் செல்போன் இல்லாதவர்களே கிடையாது என்றெல்லாம் இதன் மூலம் இந்த செல்போன் மூலமாகவே தற்போது உலகில் அங்கிங்கானாதபடி எல்லா பக்கமும் மோசடிகள் நடந்து வருகின்றன. அனைவரும் இணைய இணைப்பு வைத்திருப்பதுடன் பல செயலிகளை ஆப்ஸையும் வைத்திருக்கிறார்கள். இதில் கடன் வாங்கும் செயலி வரை, லோன் தரும் செயலி வரை, ஆப் வரை வைத்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் செல்போன்கள் என்பது வெறும் தொலைத்தொடர்புக்காக மட்டுமல்லாமல் எல்லாம் ஆகிவிட்டது. எல்லாமும் அதுதான் என்று ஆகிவிட்டது. வங்கி பரிவர்த்தனைகள், ஃபோன்பே, கூகுள் பே போன்ற பணவர்த்தனைகள், ஷேர் மார்க்கெட்டிங் விவரங்கள், வங்கி செயலிகள் என மொத்த வரவு செலவுமே நம் கைபேசிக்குள், நம் கைக்குள் அடங்கி இருக்கின்றன. கையில் பணம் இல்லாமல் செல்போனை வைத்துக்கொண்டு வெளியே சென்று பொருட்களை வாங்கி ஷாப்பிங் செய்யும் வரை இன்று ஒரு நிலை அனைத்து தரப்பிடமும் நிலவுகின்றது. இப்படி இந்த டிஜிட்டல் உலகம் நமக்கு வேலையை மிக எளிதாக்கி கொடுத்து விடுகிறது. இருந்த இடத்திலிருந்தே பொருட்களை வாங்கும் அளவுக்கு உலகம் சுருங்கிவிட்டது. அதே நேரத்தில் இந்த டிஜிட்டல் உலகத்தால் பல பிரச்சனைகளும் பல திருட்டுகளும் மோசடிகளும் நடைபெறும் என்பதை நாம் ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். இப்படியான கும்பலிடமிருந்து நம்மை தற்காத்து கொள்ள நாம் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு நிலையை இன்று டிஜிட்டல் உலகம் அலைபேசி மூலமாக நமக்கு அறிவுறுத்தி வருகிறது. சிறிது அசைந்தாலும், நமக்கு தேவையில்லாத செய்திகளை படித்தாலும், அறிவிப்புகளை படித்தாலும் கூட நம்மிடமிருந்து பணத்தை சுருட்டி கொண்டு செல்லும் பல வழிகளை இணைய குற்றவாளிகள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நாமும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மக்களின் பயத்தை மூலதனமாக வைத்து பணம் பறிக்கும் கும்பல் தற்போது உபயோகப்படுத்தும் செயல்தான் டிஜிட்டல் கைது. ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வது போல் உங்களை போலீசார் அதன் தொடர்பாக விசாரிப்பது போல் அல்லது அமலாக்கத்துறை பேசுவது போல் சிலர் பேசுவார்கள். அதற்காக அதே வேடத்தில் காவல் நிலைய அமைப்பில் காவல் நிலைய அமைப்பு லோகோ முத்திரைகளுடன் அவர்கள் நம்மை மிரட்டுவார்கள். நாம் ஒன்றும் செய்யவில்லை என்று கூறினால் கூட, நீங்கள் அன்று ஒரு பார்சல் வாங்கினீர்கள் அல்லது உங்கள் மேல் ஒருவர் இதுபோன்று புகார் தந்திருக்கிறார், அதில் தப்பிக்க வேண்டுமென்றால் பணத்தை அனுப்புங்கள் என்று மிரட்டுவார்கள். உங்களை தற்போது 20 நேரம் கைது செய்து விசாரிப்பதாக, உங்களுடைய நடவடிக்கை அனைத்தையும் கண்காணிப்ப போவதாக கூறி ஸ்கைப்பில் வாருங்கள், தொலைபேசியை அணைத்துவிடக்கூடாது, நாங்கள் உங்களை 20 நேரம் கண்காணித்து அதன் மூலம் நீங்கள் குற்றவாளியா இல்லை என்று தீர்மானிப்போம். நீங்கள் இதில் நிரூபிக்கப்பட்டுவிட்டால் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு உதவ நினைக்கிறோம். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு பணத்தை காப்புத் தொகையாக கட்டி விசாரணைக்கு என்று 2 லட்சம் 1 லட்சத்தை நீங்கள் கட்டினால் அதை நாங்கள் விசாரணை முடிவின் போது உங்களுக்கு திருப்பி அனுப்பிவிடுவோம் என்று மிரட்டுவார்கள். நாம் நம்புவது போல் பேசுவார்கள். கடைசியில் உங்கள் குற்றத்துக்கான தண்டனை என்று கூட உங்களை மிரட்டுவார்கள். நாம் இது போன்ற போன் அழைப்பை ஏற்றுக்கொண்டாலும், தெரியாமல் அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டாலும் பணத்தை மட்டும் அனுப்பிவிடக்கூடாது. நான் நேரில் வருகிறேன், எங்கே வர வேண்டும் என்று கூறுகிறீர்கள், அங்கு வருகிறேன் என்று நாம் கூறலாம். குறிப்பாக இது போன்ற அழைப்புகளை தருபவர்கள் மும்பையில் இருப்பதாக கூறுவார்கள் அல்லது டெல்லி என்பார்கள். நாம் பரவாயில்லை, நான் அங்கே வருகிறேன், என்னை விசாரியுங்கள் என்று கூறி அழைப்பை துண்டித்து விடுவது நமக்கு நன்மை தரும். கடன் தருவதாக பணம் பறிப்பது அடுத்த மோசடி. இந்த மோசடி முறை ஏற்கனவே பரவலாக நடைமுறையில் இருக்கிறது. பணத்தேவை இல்லாமல் ஒருவன் இருக்க முடியாது. அதை வைத்துக்கொண்டு ஆசையை காட்டி மோசம் செய்வார்கள். உங்களுக்கு 2000 ரூபாய் குறைந்த வட்டியில் தருகிறோம், தந்து விடுவார்கள், அனுப்பிவிடுவார்கள். ஆனால் அதன் பின் நீங்கள் அந்த வட்டியிலிருந்து மீள்வது, கடன் தொல்லையிலிருந்து மீள்வது மிகப்பெரிய முழு நேர வேலையாக மாறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. போன்கால் SMS தாண்டி நேரடியாக நம்முடைய வாட்ஸ்அப்பில் வரும் மோசடி வங்கி ரிவார்ட் பாயிண்ட்ஸ்களை நாம் கவனமாக இருக்க வேண்டும். State Bank of India, Canara Bank போன்ற அதை மக்கள் அதிக பயன்படுத்துகின்ற வங்கியின் பெயரை குறிப்பிட்டு ரிவார்ட் பாயிண்ட் கொடுப்பதாக கூறி அதன் மூலம் உங்களுக்கு பண வாய்ப்பு கிடைப்பதாகவும் கூறுவார்கள். அதற்காக ஒரு இணைப்பு லிங்கை அனுப்புவார்கள். அதை கிளிக் செய்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பார்கள். அந்த லிங்கை நாம் அமுக்கி அழுத்திவிட்டால் அதன் பின் நம் செல்போன் ஹேக் செய்யப்பட்டு ஏற்கனவே வைத்திருக்கிற நம்முடைய பணங்களும் பறிபோகிவிடும். மற்றொரு இணையதளம் மூலம் விரிக்கப்படும் ஒரு மோசடி தான் அன்பளிப்பு மோசடி. இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக அறிமுகமாகி நட்பு வளர்த்து நம்முடன் மிகவும் உரிமையாக நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்கள் போல் மாறுவார்கள். உங்களுக்கு அன்பளிப்பு அனுப்பியிருக்கிறேன், விமான நிலையத்தில் சிக்கி கொண்டிருக்கிறது என்ற பொய்யை கூறி அதை பெற்றுக்கொள்ள பணம் அனுப்ப கூறுவார்கள். இந்த மாதிரியான மோசடியிலிருந்து நாம் மிக எளிதாக தப்பிக்கலாம். நாம் இதில் ஏமாந்தக்கூடாது. பரிசு பொருளை அன்பளிப்பை பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. இதிலிருந்து நாம் தப்பிக்கலாம். மற்றொன்று, வேலை தேடுபவர்களை குறிவைத்து நடத்தப்படும் மோசடி. வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாம், மாதம் 50,000 சம்பாதிக்கலாம், வீட்டிலிருந்தே வேலை செய்யலாம். அதற்காக நீங்கள் எங்கும் அலைய வேண்டாம். மிகப்பெரிய வேலையும் கிடையாது, மிகவும் எளிய வேலை தான். எவ்வளோ வயது இருந்தாலும் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று மோசடி அழைப்புகள் கூறும். ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய சொல்லி நம்மிடம் அதற்காக காப்பு தொகையாக, டெபாசிட்டாக முன்தொகையை பெறுவார்கள். சில நாட்களில் நாம் கொடுத்த தொகையுடன் அவர்கள் வேலையும் அனுப்ப மாட்டார்கள், நம்மிடம் அடுத்தபடியாக தொடர்பு கொள்ளவும் மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது மிகவும் புதிதாக அறிமுகமாக உள்ளது குங்குமப்பூ மோசடி என்று கூறுகிறார்கள். அந்த மோசடியின் போது தெரியாமல் வேறு யாருக்கோ வேறு ஒருவருக்கு அனுப்பும் ரூபாயை நமக்கு அனுப்பிவிட்டதாக கூறுவார்கள். அந்த தொகையை நாம் அவர்களுக்கு மீண்டும் திருப்பி அனுப்புவதற்கு மாறும். அதற்காக தாங்கள் மெனக்கெட வேண்டாம், உங்களுக்கு அதற்குரிய ஒரு லிங்கை அனுப்புகிறோம், இணைப்பை அனுப்புகிறோம், அதன் மூலம் நீங்கள் அந்த பணத்தை எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிடலாம் என்று கூறி ஒரு லிங்கை அனுப்புவார்கள். அந்த இணைப்பை நாம் அமுழ்த்தி விட்டால் அவர்கள் அனுப்பி முதலில் ஒரு அனுப்பிய ரூபாயும் அத்துடன் நாம் வைத்திருக்கின்ற ஏற்கனவே வைத்திருக்கின்ற ரூபாயும் சேர்ந்து மொத்தமாக சுருட்டி கொண்டு சென்று விடுவார்கள். இதற்கு ஜம்ப் ஸ்கேம் என்று வைத்திருக்கிறார்கள். இதில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரும் நமக்கு தெரியாதவர்களிடமிருந்து 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ முதலில் வரும்பொழுது நாம் சுதாரித்து கொண்டு அவர்களுக்கு நாம் அதே வந்த நம்பருக்கே நாங்கள் திருப்பி அனுப்பிவிடுகிறோம், அதற்கான ஒரு இணைப்பையும் அனுப்ப வேண்டாம் என்று கூறிவிட வேண்டும். அல்லது அந்த இணைப்பை அவர்கள் அனுப்பியது அனுப்பியதான் என்பது போல் அந்த இணைப்பை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். இதன் மூலம் இந்த மோசடியிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஆக வேறு எந்த வழி, இந்த நாம் குறிப்பிட்ட வழியை தவிர மேலும் பல வழிகளில் நம்மை சிக்க வைக்க, நம்மிடமிருந்து பணம் பறிக்க மோசடி நபர்கள், இணைய திருடர்கள் இணையம் முழுவதும் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வலையில் சிக்கிக்கொள்ளாமல் நாம் தப்பித்துக் கொள்வது நம்முடைய விழிப்புணர்வை பொறுத்தே இருக்கிறது.